இங்கே கிரிவல பாதையில் வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களும் கனெக்ட் ஆகும். அதில் முக்கியமான தெய்வம்னா சுடுகாடு இருக்கும். சுடுகாடு தான் பைரவர் வசிக்கிற இடம். அபரிதமான சக்தி உண்டு. நான் திரும்ப திரும்ப மக்களுக்கு சொல்கிறது, கோயிலை விட புனிதமான இடம் எதுன்னா சுடுகாடு தான். சுடுகாடு மிக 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 புனிதமான இடம். கால பைரவர் அங்கே இருக்கார், காளி வாசம் செய்யக்கூடிய இடம். அப்போது அங்கிருந்து இங்கே வரான் சித்தர் மகான்கள். எதுக்கு? மோட்சத்தை அடையிறதுக்கு. காசியில் போனால் கர்மம் தீரும், கர்ம வினை தீரும். மோட்சம் முடிக்கிறதுக்கு இங்கே வரணும், வேறு வழி இல்லை. அப்போ அந்த மோட்சத்துடைய காலபைரவர் எங்கே இருக்கார்? இதே அண்ணாமலையார் அடி அண்ணாமலை பக்கத்தில் உங்களுக்கு வர வழியிலே இருக்கார். சுடுகாடு இருக்குது. அங்கே வந்து காலபைரவருடைய விஷயம் விழான்றது ரொம்ப சிறப்பாக நடைபெறும். ஒன்றும் பண்ண தேவையில்லை. நீங்கள் அந்த கிரிவல பாதையில் வரும்போது நீங்கள் நின்று ஒரு முறை அவங்கள வணங்கிட்டு ஒரு கற்பூரம் கொடுத்துட்டு மனசார உங்கள் முன்னோர் நினச்சிருந்தாவே பாதி விஷயம் நடந்துடும். ஏன்னா அந்த இடத்துல ஸ்பெசிஃபிக்காக அந்த அந்த ருத்ர தாண்டவம்னு சொல்லுவாங்கல்ல, காலபைரவருடைய உக்கிரத்தன்மை நீங்கள் அந்த இடத்துல நின்று பார்த்தீங்கன்னா உணர முடியும். நீங்கள் கடந்து போகும்போது தெரியாது. அந்த இடத்துல அமைதியாக உட்காந்துட்டிங்கன்னா அந்த ஃபீல் பண்ண முடியுமான்னா நிச்சயமாக ஃபீல் பண்ண முடியும். கால பைரவர் அவர் எப்படி, அவர் சக்தியை பற்றி நம்ம எப்படி சொல்ல முடியும்? அவ்வளோ ஒரு சக்தி.